இருக்குதப்பா. ஏதோ நடக்குதே. வேலை உண்டு, வீடு உண்டு, ஆனா மனசுக்கு சுமை அதிகமா இருக்கு. நண்பா, வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? எதுக்குப்பா இவ்வளவு சலிப்பா பேசுற? அப்பா வீட்ல இருக்கார். மனைவி எப்ப பார்த்தாலும் கோபமா பேசுறாங்க. வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு, ஆனா உயிரோட இருக்கிற மாதிரி இல்ல. நானும் என் மனைவியும் கை நிறைய சம்பாதிக்கிறோம். எந்த பிரச்சனையும் இல்ல, ஜாலியா இருக்கிறோம். நாங்க எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா தான் இருக்கோம். சரின்பா, பஸ் வந்துருச்சு, சென்னு வருகிறேன். நண்பா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஏதோ இருக்கேன்பா. நீ சொல்லு, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்பா. நீங்க கேட்டீங்க இல்ல, வீட்டில பிரச்சனைக எப்படி போகுதுன்னு. ஆமா சொல்லுப்பா. அப்பாவையும் மனைவியையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் வெளியூர் சென்றிருந்தப்பா அப்பா உடம்பு சரியில்லைன்னு சூப்பிட்டு பேசினார். நான் வந்து சேர ஒரு 6 நாள் ஆகும், மனைவியுடன் ஆசாரிக்கு போங்கன்னு சொன்னேன். பின்னாடி வீட்டிலிருந்து ஒரு போனும் வரல. அதுக்கப்புறம் வீடு போனப்பா அப்பா நலமாக இருந்தார். சந்தோஷமா இருந்தே. அப்பா சொன்னார், மகனே, நீ உன் மனைவி தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. மருமகள் நல்லவள். நீ ஊதாரி இருந்தா இப்ப நம்ம நிலைமை வேற மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தை கவனிச்சு வச்சுக்கணும். குடும்ப நலத்துக்கான பொறுப்பு ஒரு பெண் கையில் இருக்கு. அப்புறம் என் மனைவியை பார்த்தே. அவள் மென்மையா சிரிச்சாங்க. நானும் சிரிச்சே. அந்த ஒரு நிமிடம் வாழ்க்கையே மாறின மாதிரி தோணுச்சு. நீ சொல்லுது உண்மைதான் நண்பா. நானும் என் மனைவியும் ஜாலியா இருக்கோம் நினைச்சோம். ஆனா ஆடம்பர வாழ்க்கை, கடன், திண்டாட்டம், ஓட்டம். இப்ப நம்ம வாழ்நாள் கடனை அடைக்கிறதுக்கே போயிடும் போல இருக்கு. வீட்டில் சாந்தி இல்லை என்றா எதுவுமே பயனில்லை. சரி நண்பா, பஸ் வந்துருச்சு, சென்னு வருகிறேன். சரி நண்பா, இனிமேலாவது உன் வாழ்க்கை இனிமையாகட்டும். நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். அன்றான் மஸ்தாபா.